நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல திட்டங்களை பெறுவதற்கும் Ration card என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் செப்டம்பர் மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் 13/9/2025 அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெறவுள்ளது. இதைப்போல அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த குறைதீர் முகாம் நடைபெறவுள்ளது. இந்த முகாம்களில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், முகவரி மாற்றம் செய்தல், புதிய குடும்ப அட்டை அல்லது நகல் அட்டை கோரிக்கை, கைபேசி எண் பதிவு அல்லது மாற்றம் செய்தல் தொடர்பாக மனு அளிக்கலாம். மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், அத்தியாவசிய பொருட்களின் தரம் குறித்த புகார் மனுவும் அளிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே நடக்கக்கூடிய மக்கள் குறைதீர் முகாமானது செப்டம்பர் மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 13 அன்று காலை 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்கிறதுக்கு இருக்கு. இது வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடக்கிறதுக்கு இருக்கு. இந்த முகாமில் பயன்படுத்தி உங்களுக்கு வந்து ரேஷன் அட்டை தொடர்பான எந்த ஒரு குறையா இருந்தாலும் அதை நிவர்த்தி செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.